Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா கிருஷ்ண சமுத்திரம்ன்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். திருச்சி திருவெறும்பூர் அந்த பிரிட்ஜில் இருந்து கரெக்டாக ஒரு நாலு டு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான இடம். இது வந்து நம்ம ஃபியூச்சரில் நம்ம பிளாட்டாக கூட நம்ம கன்வெர்ட் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு இடம். இப்போ ரோட்டு மேலே இப்போ நான் நிற்கிறது தான் ரோடு, தார் ரோடு. இப்போ தார் ரோட்டுலேருந்து நேரடியாக இறங்கலாம். ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சு சென்ட். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஏரியா அது. இங்கே வாட்டர் லெவல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு அடியிலேயே வாட்டர் லெவல் இருக்கும். ரோடு ஃபேஸ் வந்து நூற்றம்பது அடி வரும். சுற்றிலும் வயல் தான். விவசாயம் பண்ணையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு, பண்ணை வீடு அமைச்சிக்கிறதுக்குலாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதோட ஒருங்கிணைந்த பண்ணைகள் அமைக்கலாம். ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஊ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இரநூறு மீட்ரு டிஸ்டன்ஸில் ஊர் இருக்குது. நம்ம அதையும் பார்த்துடலாம். வாங்க. வீடுகள் இருக்குது பக்கத்தில். இப்போ இந்த இடத்துக்கு எய்த்தாப்புலேயே ஒரு பண்ணை வீடு இருக்குது. இதுதான் அது. இங்கே ஒரு பண்ணை வச்சுருக்காங்க. இப்போ நம்ம உள்ள இறங்கி பார்த்துலாம் வாங்க.
ஆக்சுவலாக தார் ரோடு தான் இது. தார் ரோடு டேமேஜாக இருக்குது. இப்போ இதுதான் வயல், இதுதான் வயல். இப்போ இந்த ரோடுக்கு வந்து மீண்டும் சேங்ஷன் ஆயிருக்கு. இப்போ ரோடு போட்டாக்க இதோடைய மதிப்பு வேறு லெவலில் இருக்கும். ஸோ ஊருக்கு பக்கத்தில் இருக்குங்கிறனால இது ஒரு நல்ல வாய்ப்பு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வாய்ப்பை தேர்ந்தெடுத்துக்கலாம்.
நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்களை வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை இப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடுக்குள்ளே போயிடலாம். இப்போ இதெல்லாம் பக்கத்தில் உள்ள பண்ணைகள். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஊர் கிருஷ்ண சமுத்திரம்னு சொல்லுவாங்க. இதுதான் பாதை. இந்த இங்கேருந்து ஒரு நூறு இரநூறு மீட்டர் தூரத்தில் நம்ம இங்கே ஸ்பாட், அதாவது மெயின் கல்லணை ரோடு இது, கிருஷ்ணசமுத்திரம் மெயின் ரோடு இது. இப்படி போனால் திருக்காட்டுப்பள்ளியெல்லாம் போயிடலாம். இங்கேருந்து ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம இங்கேருந்து வயல் ஸ்டார்ட் ஆகுது. இதான் அத்து. இங்கேருந்து ஒரு நூறு நூற்றம்பது அடி ரோடு ஃபேஸ் இருக்கும். அப்படியே ஸ்கொயராக இருக்கும். இதோட இந்த வரப்பையும் தாண்டி போவோம். இது நடுவில் முன்னாடி ரெண்டு பேர் இடமா இருந்துச்சு. இப்போ இவங்களே இவங்க கண்ட்ரோல் கொண்டாந்துட்டாங்க. இப்போ நம்ம உள்ளுக்குள்ள வந்து தென்னங்கன்னெல்லாம் வச்சுருக்காங்க. போரை போட்டு அழகா பியூட்டிஃபுல்லாக இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். வாங்க நம்ம உள்ளே போய் பார்த்தலாம். பண்ணை வீடுகள் அமைக்கலாம். பங்களா ஸ்டைலில் வீடு கட்டிட்டு இருக்கலாம். ஏன்னா ஊருக்குள்ளே இருக்கனால நம்ம இதை வீடும் கட்டிட்டு இருக்கலாம். இது பாட்டி சொல்கிறாங்க வந்து ஒரு ஏக்கர் மட்டும்தான் இதில் பிரித்து தருவாங்க. இது வந்து நூற்றி ஐம்பது அடியில் இங்கே வந்து ஒரு இங்கேருந்து ஒரு ஒரு ஐம்பது அடி அவங்களுக்கு ஃப்ரண்டேஜ் கொடுத்துருவாங்க. ஐம்பது அடியிலேருந்து நம்ம உள்ளே வந்துடலாம். இந்த இது இருபத்தஞ்சு சென்ட் வந்து அவங்க கண்ட்ரோலில் வைக்கிறாங்க. இப்போ நமக்கு கரெக்டாக ஒரு ஏக்கர் கொடுத்துருவாங்க. இந்த இதில் தென்னங்கன்று வச்சுருக்காங்க. இதுதான் வரப்பு. இது இதோட வரும். இதே வந்து நம்ம ஸ்கொயராக இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் எது வேணாலும் விதைக்கலாம். இது நெல் விளைஞ்ச பூமி, நஞ்சை நிலம். அழகாக பண்ணை வீடு பங்களா ஸ்டைலில் நம்ம வீடு அமைச்சிக்கிட்டு இருக்கலாம். அல்லது ப்ரொமோட்டர்ஸ்க்கெல்லாம் கிடைச்சினாக்க இதை பிரித்து நாலு பேத்துக்கு வித்துடலாம். நல்ல பல்காக லாபம் கிடைக்கும். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மாதிரி சிட்டிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அஞ்சு கிலோமீட்டர் கூட வராது,
அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நமக்கு இந்த மாதிரி பண்ணை நிலங்கள் அமையிறது ரொம்ப கஷ்டம். இந்த இடத்துல ஒருங்கிணைந்த பண்ணைகளும் அமைக்கலாம். இந்த பாருங்க, வண்டி பஸ் போகிறது தெரியுது பாருங்க. இந்த பஸ் ரூட்டு இது நேராக போனால் திருக்காட்டுப்பள்ளி போயிடலாம். ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மாதிரி நமக்கு அமையிறது ரொம்ப கஷ்டம். நேரடியாக ரோட்லேருந்து வந்து இதில் இறங்கி வரலாம். விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோடைய விலை டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறோம். கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.